நம்மளோட ஜாதகத்தில் இந்த கிரக நிலையை வச்சு பலன்களை வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்தெந்த கிரகத்தை வச்சு நம்ம பலன்களை வந்து ஐடென்டிஃபை பண்றது சார்?
சாதாரணமாக இந்த ஒன்பது கிரகங்களில் வந்து முதல் கிரகமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியம் வந்துட்டு இருக்குது. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு விதமான காரகத்துவம் இருந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு கிரகத்தும் ஒவ்வொரு விதமான பாவ சுப கிரக அப்படிங்கிற ஆதிபத்தியம் இருந்துகிட்டு இருக்குது. இந்த வகையில் வந்து இப்போ சூரிய பகவான் எடுத்துக்கிட்டோன்னு வைங்களே, நவ கிரகங்களிலேயே முதல் கிரகமாக விளங்கக்கூடிய, அதிகாரம் என்ற சொல்லுக்கு அற்புதமாக விளங்கக்கூடிய ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam doctor K Ram sir நிகழ்ச்சியில் இணையிறாரு. அவரை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
சார், நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில நிறைய ஆன்மீக தகவலை வந்துட்டு மக்களுக்கு புரியிற மாதிரி ரொம்ப தெளிவாக சொல்றீங்க சார். அதுக்கான விளக்கத்தை தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து அதுக்கான அனுபவத்தையும் வந்து விளக்கி வந்து சொல்றீங்க. அந்த வகையில் இன்னைக்கு ஒரு கேள்வி இருக்கு சார். என்ன அப்படின்னா, நம்மளோட ஜாதகத்தில் இந்த கிரக நிலையை வச்சு பலன்களை வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்தெந்த கிரகத்தை வச்சு நம்ம பலன்களை வந்து ஐடென்டிஃபை பண்றது சார்?
இல்லை, பொதுவாகவே ஒரு ஜாதகத்தை எடுக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசி கட்டங்களில் இந்த ஒன்பது நவ கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருந்துகிட்டு இருக்குதோ, எந்தெந்த இட ஸ்தான பலம் வாங்கி வந்திருக்குதோ, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையில் யோகங்களும் அவயோகங்களும் மாறி மாறி இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். அந்த வகையில் இந்த ஒன்பது கிரகங்களுக்குமே உலகத்தில் வந்து எத்தனையோ கோடி பேர் இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த ஒன்பது கிரகங்களும் பனிரெண்டு ராசிகளும் மட்டும் மையமாக வச்சு அவங்க ஒவ்வொருவருடைய வாழ்க்கையை வந்து ஆணித்தரமாக சொல்ல முடியும் அப்படிங்கிறதான் அற்புதமான சாஸ்திர விதி. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா சாதாரணமாக இந்த ஒன்பது கிரகங்களில் வந்து முதல் கிரகமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியம் வந்துட்டு இருக்குது. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு விதமான காரகத்துவம் இருந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு கிரகத்தும் ஒவ்வொரு விதமான பாவ சுப கிரக அப்படிங்கிற ஆதிபத்தியம் இருந்துகிட்டு இருக்குது. இந்த வகையில் வந்து இப்போ சூரிய பகவான் எடுத்துக்கிட்டோன்னு வைங்களே, நவ கிரகங்களிலேயே முதல் கிரகமாக விளங்கக்கூடிய, அதிகாரம் என்ற சொல்லுக்கு அற்புதமாக விளங்கக்கூடிய, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் விடியல் என்ற சொல்லுக்கு வடிவம் கொடுக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் எடுத்துட்டோம் அப்படின்னா, இந்த சூரிய பகவானை வச்சு ஒருவருடைய ஜாதகத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவருடைய ஜாதகத்தில் சூரிய பகவானை வச்சு அவருடைய பிதா சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து எந்த ஒரு பிதற்றலும் இல்லாமல் தெரிஞ்சுக்க முடியும். சூரிய பகவானுக்கு உண்டான காரகத்துவம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிதா காரகர் அப்படிங்கிற காரகத்துவம் வந்துட்டு இருக்குது. அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதனை செய்யக்கூடிய கிரகமாக இந்த சூரிய பகவான் இருந்துகிட்டு இருக்குது. அரசாங்க உதவி கிடைக்கக்கூடிய, அரசாங்க பதவி கிடைக்கக்கூடிய, அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய, கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது இவ்வளவு வசதி வாய்ப்புகள் நவ நாகரிகம் வந்துகிட்டு இருந்தால் கூட கால் காசாக இருந்தாலும் கவர்மெண்ட் உத்தியோகம் வேணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கவர்மெண்ட் உத்தியோகம் ஒருவருக்கு வேணும் அப்படின்னா அதற்கு இந்த சூரிய பகவானுடைய ஆதிபத்தியம் அவங்க ஜாதகத்தில் நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக பிதாவுக்கும் பிள்ளைக்கும் அப்பாவுக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய உறவு நிலைகளை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சூரிய பகவானை வச்சு தெரிஞ்சுக்கக்கூடிய அமைப்பாக இருந்துகிட்டு இருக்குது. ஆக சூரிய பகவானுக்கு பிதா காரகர் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருந்துகிட்டு இருக்குது. பிதா சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் பிள்ளைக்கும் பிதா சம்பந்தப்பட்ட உறவுகளையும் உறுதியாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய அமைப்புகளில் வந்து இந்த சூரிய பகவான் முதன்மையாக இருந்துட்டு இருக்கிறாரு. பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிதாவுடைய நிலைமையை பற்றி, பிதாவுடைய செல்வாக்கு பற்றி, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும். இருந்தாலும் அந்த பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டது, ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டது, பாக்கிய ஸ்தானம் சம்பந்தப்பட்டது, இது எல்லாவற்றுக்கும் மேலாக சூரிய பகவானுடைய நிலை இருந்தது அப்படின்னா தான் அதை வச்சு உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த மாதிரியான சொத்து சுகம் கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம உறுதியாகவே சொல்ல முடியும். ஆக ஒரு மனுஷால் வந்து இந்த உலகத்தில் பிறக்கும் பொழுது இன்னாருடைய பையன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் கூட அந்த பையன் வளர்ந்து வரும் பொழுது ஒரு சில குடும்பங்களில் இன்னாருடைய அப்பான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பையனுக்கு அந்த பிள்ளைக்கு மிகப்பெரிய பிரபல்யம் கிடைச்சிருது இல்லையா? அந்த மாதிரியான பிரபல்யம் கிடைக்க உண்டான காரகத்துவம் கூட இந்த பிதாகாரகன் சூரிய பகவானுக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. பிறந்த ஆறு மாதத்திலேயே பெத்தவங்களை விட்டு பிரிய வேண்டிய ஒரு சூழலும் ஒரு சில பிள்ளைகளுக்கு இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி உத்தியோக ரீதியாக வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியமும் ஒரு சில பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. எது எப்படி பார்த்தாலும் இந்த பிதா இந்த பிள்ளை பிறந்தது நல்லது அப்படின்னு குடும்பத்தில் சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா, அல்லது நல்லது அப்படிங்கிறது தொடர்ந்து நடக்கணும் அப்படின்னா அதற்கு சூரிய பகவானுடைய பிதா காரகன் அப்படிங்கிற காரகத்துவம் பெற்ற இந்த சூரிய பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் அல்லல் படுகிற மனித வாழ்க்கையில் அதிகாரத்தோடு வளம் வரணும் அப்படின்னா அதற்கு சூரிய பகவானுடைய ஒரு பங்கு எல்லோருடைய ஜாதகத்திலும் மிக மிக யதார்த்தமாக அமையுது அப்படிங்கிறது உண்மை.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr.K.Ram அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் குலதெய்வ விருட்சம். யோகங்களில் சிறந்த Rajayogam தருவது குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
சார், சூரிய பகவானோட பிரதாபலன்களை வந்து ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், நிறைய செல்வம் வந்து பெருகும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த சூரிய பகவானோட பிரதாபலன்கள் இன்னும் மேன்மை அடையிறதுக்கு குலதெய்வ விருட்சம் ஏதாவது உபயோகப்படுமா சார்?
இல்லை, பொதுவாகவே சூரிய பகவானுடைய அனுகிரகம் மட்டுமல்ல, காரிய வெற்றி கிடைக்கிறதுக்கு வந்து நாளும் பொழுதும் நன்மைகள் கிடைக்கிறதுக்கு இந்த குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்துக்கே சுபிட்சங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும் அப்படிங்கிறது வாழ்நாள் முழுவதும் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை. எதனால் எல்லோருடைய ஜாதகத்திலும் சூரிய பகவான் மட்டுமல்ல, ஒன்பது கிரகங்களும் இருந்துகிட்டு தான் இருக்கும். அந்த ஒன்பது கிரகங்கள் எப்படி இருந்துகிட்டு இருந்தாலும் சரி, நல்லா கவனித்து பாருங்கள். நவகிரகம் அப்படிங்கிறது ஒரு சன்னதியில் வந்து ஒரே இடத்துல இருக்கும். ஒரு கோயிலில் தெய்வ சன்னதியில் நவகிரகம் ஒரு இடத்துல இருந்தால் கூட ஒரே இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை பார்த்துக்காது. அப்படி பார்த்துக்காமையே இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் தான் மனுஷருடைய வாழ்க்கையை பவ்யமாக பார்க்குது, பரவலாக உங்களை வந்து பிரபல்யம் கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த நவ கிரகங்கள் உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய அமைப்பு. ஒரு கிரகம் பாவ கிரகமாக இருந்தாலும் சரி, சுப கிரகமாக இருந்தாலும் சரி, அந்த கிரகத்தை யோக கிரகமாக மாற்றக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குது? அதாவது கரு உருவாகும் போதே காப்பாற்றக்கூடிய தகுதி இருக்கக்கூடிய உங்களுடைய குலதெய்வத்துக்கு மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய யோகங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இந்த குலதெய்வத்தினுடைய முழு அனுகிரகம் பெற்ற, முழு ஆசீர்வாதம் பெற்ற, பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து முப்பத்து முக்கோடி தேவர்களுடைய அதிமந்திரத்தால் பூஜிக்கப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சம் உங்களுடைய வீட்டில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய குடும்பம் சுபிட்சமாக, குதூகலமாக, அடுத்தவங்க மத்தியில் மற்றவங்களுக்கு மத்தியில் பெருமையாக பேசப்படக்கூடிய அளவுக்கு அருமையான யோகத்தை ஆயுள் முழுவதும் கொடுக்கும் அப்படிங்கிறது அனுபவ ரீதியான உண்மை.
Super sir. குலதெய்வ விருட்சத்தினால இவ்வளோ பலன்கள் இருக்கா அப்படிங்கிறது வந்து பெரிய ஆச்சரியமா இருக்கு சார். நிகழ்ச்சிக்கு வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில தினசரி ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினசரி ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள், அதிர்ஷ்ட நிறங்கள் போன்ற விஷயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.